بسم الله الرحمن الرحيم. وعن سعد بن أبي بردة رضي الله عنه عن أبيه عن جده قال: لما بعث رسول الله صلى الله عليه وسلم ومعاذ بن جبل قال لهما: يسر ولا تعسر، يسرا ولا تعسرا، وبشرا ولا تنفرا، وتتاوعا. قال أبو موسى: يا رسول الله صلى الله عليه وسلم، إنا بأرض يصنع فيها شراب من العسل يقال له البتع البتع وشراب من الشعير يقال له المزر. فقال رسول الله صلى الله عليه وسلم: كل مسكر حرام. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சஅத் இப்னு அபீ புர்தா அவர்களையும் அபூ மூஸா அஷ்அரி அவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. யமன் நாட்டிற்கு எங்களை அனுப்பிய பொழுது அவர்களுடைய அந்த இறுதி ஹஜ்ஜுக்கு பின்னால் எங்களை யமன் நாட்டிற்கு அனுப்புகிறார்கள். அப்பொழுது எங்கள் இருவரிடமும் கூறினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மார்க்க விஷயங்களில் மக்களிடத்திலே எளிமையாக நடந்து கொள்ளுங்கள், மக்களை நீங்க ரெண்டு பேரும் சிரமப்படுத்தாதீர்கள், நற்செய்திகளை அதிகமாக சொல்லுங்க, எச்சரிக்கையாக செய்யும் பொழுது அவர்களை நீங்கள் வெறுப்பேற்றி விடாதீர்கள். ஏதாவது ஒரு தீர்ப்பு சொல்லும் பொழுது, தீர்ப்பளிக்கும் பொழுது எல்லோருக்கும் ஒத்து போகும்படியான கருத்துக்களை சொல்லுங்கள், பிரிவினையை ஏற்படுத்தி விடாதீர்கள், பிரித்து விடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னபோது, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய நாட்டில் ஒரு தேனில அல் பிதோ என்கிற ஒரு உணவு வகை தயாரிக்கப்படுகிறது, ஒரு பானம். அதே போல தொலி நீக்கப்படாத கோதுமையில் மிஸ்ரு என்று சொல்லக்கூடிய ஒரு பானம் தயாரிக்கப்படுகிறது. இவற்றினுடைய சட்டம் என்ன என்பதாக கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், போதை பொருள் தரக்கூடிய போதை தரக்கூடிய அனைத்து பொருள்களும் ஹராம் என்பதாக சொன்னார்கள்.
பொதுவாக போதைப் பொருள்கள் உபயோகப்படுத்துதல் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். போதை இல்லாத பானங்கள் குடிப்பதற்கு அனுமதி இருக்கிறது. இந்த ஹதீஸ்ல தேனுடன் தான் அது செய்யப்படுகிறது, கோதுமையுடன் தான் அது செய்யப்படுகிறது என்பதாக சொல்லும்போது அது போதை ஏறியதாக இருந்தது அப்படின்னு சொன்னா அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல போதைப் பொருளினுடைய அனுமதி, உபயோகத்தினுடைய அனுமதி இருந்துச்சு. அதற்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக போதைப் பொருள்கள் தடுக்கப்பட்டது. போதைப் பொருள் எதெல்லாம் உண்டாகுமோ, போதை எதெல்லாம் ஏற்படுமோ, மனிதனுடைய புத்தியை மங்க செய்யக்கூடியது, அறிவை மாற்றக்கூடியது, போதை ஏற்படுத்தக்கூடியது, இவைகள் அனைத்துமே ஹராம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆரம்பத்தில் ஹதீஸினுடைய ஆரம்பத்தில் நபி அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் யமன் நாட்டிற்கு போகிறீர்கள், அந்த நாட்டுக்காக வேண்டி நீங்க செல்லக்கூடிய நீங்க மக்களிடத்துல மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களை சிரமப்படுத்தாதீர்கள். நற்செய்திகள் நற்செய்திகள் கூடும் கூறும்போது நீங்கள் நிறைய சொல்லுங்கள். அதே நேரத்தில் எச்சரிக்கையான செய்திகளை நீங்கள் கூறும்போது மிகவும் கவனத்தோடு அவர்களுக்கு வெறுப்பு வராத வண்ணம் அவர்களை நீங்கள் கையாளுங்கள். ரெண்டு பேர்த்துக்கு மத்தியிலேயோ அல்லது ரெண்டு கூட்டத்தாருக்கு மத்தியிலேயோ நீங்கள் தீர்ப்பு சொல்லும் பொழுது பிளவு ஏற்படாத வண்ணம் ஒட்டுமொத்த அனைவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய முறையிலே ஒத்த கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். மக்களுக்கு மத்தியில பிரிவை நீங்கள் ஏற்படுத்தி விடாதீர்கள் என்பதாக சொன்னார். இந்த ஹதீஸினுடைய முக்கியமான விஷயம் இதுதான். போதைப் பொருள் உபயோகப்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய தீங்குகள் லேசாக இருந்தாலும் சரி, அது அதிகமாக இருந்தாலும் சரி, லேசான போதையை உண்டு பண்ணக்கூடியதாக இருந்தாலும் சரி, அதிகமான போதையை ஏற்படுத்தக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. போதைப் பொருள் உபயோகப்படுத்துதல் என்பது இஸ்லாத்தில் அறவே தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்குது.
அது மதுவாக இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது பொருள்களாக இருக்கட்டும், அதை உட்கொள்ளும் பொழுதோ அல்லது இன்ஜெக்ஷன் போடும் பொழுதோ அதுல போதை ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா, போதை என்பது அது தலைக்கு ஏறக்கூடிய ஒன்று, மனிதனுடைய அந்த அறிவை சுற்ற வைக்கக்கூடிய ஒன்று. போதை ஏறிய மனிதனுக்கு ஒன்றும் தெரியாது, பேசுவதும் தெரியாது, செய்வதும் தெரியாது. போதை கழிந்ததற்கு பின்னால் தான் அவனிடத்துல கேட்கப்பட்டது அப்படின்னு சொன்னா ஒன்றுமே தெரியாது என்பதாக சொல்லுவோம். ஆகையினால போதையோடு தன்னுடைய காரியங்களை அவனால் செய்ய முடியாது. ஆகையினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வும் சரி குர்ஆன்ல இன்னமல் ஹம்ரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு, போதை ஏற்படுத்தக்கூடிய மனிதனுடைய சிந்தனையை மாற்றக்கூடிய எந்த ஒரு பானமும் ஹராமாக ஆக்கப்பட்டு விட்டது. ஆகையினால் நீங்கள் அதை சாப்பிடாதீர்கள், அதை விட்டும் ஒதுங்கியிருங்கள் என்பதாக அல்லாஹுவும் திருமறையில சொல்லி காட்டுகிறான். போதைப் பொருள் மார்க்கத்துல அனுமதி அளிக்கப்பட்டது என்பது ஆரம்பத்துல எப்ப அல்லாஹினுடைய கட்டளை வந்ததோ அப்பொழுது சஹாபாக்கள் போதையிலிருந்து அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே சில பேர் இந்த போதைப் பொருளை உபயோகப்படுத்தியதனால அவர்களுடைய தொழுகையிலும் சரி, அவர்களுடைய எண்ணங்களிலேயும் சரி, வெளி உலக வாழ்க்கையிலும் சரி மாற்றங்களும் தடுமாற்றங்களும் ஏற்பட்டது. இதை அறிந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதைப் பொருள் உபயோகம் கூடாது என்பதாகவும் அதை தடுக்குதல் என்பது மார்க்கத்தினுடைய முறையாகவும் இருக்குது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். எந்த விதத்துல போதை ஏற்படுத்துமோ, அது வாடை பிடிப்பதாக இருந்தாலும் சரி, நுகர்வதாக இருந்தாலும் சரி, அல்லது உட்கொள்வதாக இருந்தாலும் சரி, அல்லது ஊசியின் மூலமாக ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைமையிலும் போதை உண்டானது அப்படின்னு சொன்னா அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதைப் பொருள் போதையை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அப்ப அந்த நாட்டுல அந்த யமன்ல வந்து அந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்குது. தேனை கொண்டு தயாரிப்பாங்க, அல்லது தொலி கோதுமைகளை கொண்டு அந்த மாதிரி உண்டு பண்ணுவார்கள். பல நாட்கள் அதை ஊற வைத்து அதை வந்து நுரை ஏறக்கூடிய அளவுக்கு அதனுடைய வாடைகள் வந்துவிடும். அந்த அளவுக்கு அதை வந்து போதையினுடைய மாற்றங்கள்.
தேன் என்பது இயற்கையானதாக இருந்தாலும், கோதுமை என்பதும் அது சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாலும், அதை வைத்து போதை ஏறக்கூடிய வஸ்துவை தயாரிக்கும் பொழுது அதுவும் ஹராமாக ஆகிறது. தேனை அல்லாஹ் ஹலாலாக ஆக்கியிருக்கிறான், கோதுமை சாப்பிடுவதையும் அல்லாஹ் ஹலாலாக ஆக்கியிருக்கிறான். ஆனால் இந்த இரண்டிலிருந்தும் மாற்றங்களை செய்து போதையை உண்டு பண்ணுவதற்காக வேண்டி செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னா அது ஹராம். அதை சாப்பிடுவதும் குடிப்பதும் அதை உட்கொள்வதும் ஹராம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பரிசுத்தமான முஃமினுக்கு அடையாளம் போதைப் பொருளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுவான். உண்மை மூமினுடைய அடையாளம், உண்மை மூமினுக்கு சொந்தமான ஒரு விஷயம், போதைப் பொருளை ஏற்படுத்தக்கூடியதை விட்டு விட்டும் அதை ஒதுங்கிக் கொள்வான். அவன்தான் உண்மை முஃமின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதைப் பொருள் அனைத்தும் ஹராம் என்று சொன்னார்கள் என்றால் சிறிதும் உபயோகப்படுத்துவதும் ஹராம் தான், கொஞ்சம் உபயோகப்படுத்துவதும் ஹராம் தான். தன்னுடைய தேவைக்கு உபயோகப்படுத்துவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வேலைகள் அதிகமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், வலி அதிகமாக இருக்கும், ஆகையினால உபயோகப்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கும் போதைப் பொருளை உபயோகப்படுத்தக்கூடியவங்க சொல்றாங்க, வலி அதிகமாக இருக்குது, ஆகையினால வலி தெரியாமல் இருப்பதற்கு. இது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. உடல் உழைப்புகள் இருந்தாலும் சரி, உடல் வலி இருந்தாலும் சரி, அதற்காக வேண்டி போதைப் பொருளை உபயோகப்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. போதைப் பொருள் என்பது மார்க்கத்தில் அல்லாஹ் நேரடியாக தடுத்த ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக தடுத்த ஒன்று. ஆகையினால் அதை விட்டும் நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும். அதிலிருந்து நாம் ஒதுங்கி அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான நல்லடியாராக வாழக்கூடிய தௌஃபீக்கி அல்லாஹ் நாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.